வணக்கம் நண்பர்களே, இந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எட்டாம் வகுப்பில் இயல் நான்கில் இருக்கக்கூடிய செய்யுள் பகுதியை பார்க்க போகிறோம். கல்வி அழகே அழகு இந்த பாடலுடைய ஆசிரியர் குமரகுருபரர். குமரகுருபரர் ரிலேட்டடாக எக்ஸாம்ஸில் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க, சரிங்களா? அப்போ கல்வி அழகே அழகு இந்த பாடல் வந்து எந்த நூல்லேருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னா நீதி நெறி விளக்கம் அப்படின்ற நூல்லேருந்து எடுத்திருப்பாங்க. ஆசிரியர் குமரகுருபரர். ஓகே, நம்ம டேரெக்டாக வந்து போகலாம். இப்போ நுழைமுறையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது மனிதனுக்கு அழகையும் உயர்வையும் தரக்கூடியது உண்மையான அணிகலன் எது அப்படின்னா கல்வி. அதுதாங்க இங்கே பாடலை கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒரு மனிதனுக்கு, நல்ல கற்ற மனிதனுக்கு அழகையும் உயர்வையும் தர்றது கல்வி தான். அதுதான் வந்து மிகச்சிறந்த அணிகலன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நீதி நெறி விளக்க பாடல் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ பாடல் பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது மனப்பாட பாடல். ஸோ அதனால் வந்து இதை டெஃபினட்டாக நம்ம படிக்கணும். கற்றோர்க்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலன் வேண்டாவாம், முற்ற முழுமணி பூணுக்கு பூண் வேண்டா யாரே அழகுக்கு அழகு செய்வார். அதான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முற்ற அப்படின்னா ஒளிர அப்படின்னு அர்த்தம். அப்போ நல்லா பல பல பலன்னு மின்னுது பாருங்கள் அந்த ஜுவல்ஸு. அந்த ஜொல்லே வந்து அழகாக தான் இருக்கும். அப்போ அந்த ஜொல்லுக்கு இன்னொரு ஜொல்லு தேவையா என்ன அப்படின்னா கிடையாது. அதான் சொல்கிறேன், முற்ற முழுமணி பூணு பூண் வேண்டா அப்படின்றா. நல்ல பல பலன் மின்னக்கூடிய அந்த ஜொல்லே வந்து அழகாக தான் இருக்குது. ஜுவல்ஸ் அணிகலன், அந்த அணிகலனே அழகாக தான் இருக்குது. அந்த அணிகலனுக்கு இன்னும் அணிகலன் அழகு இன்னும் சேர்க்கறதுக்காக இன்னொரு அணிகலன் தேவையான்னா தேவை கிடையாது. அந்த மாதிரி தான் கற்றோருக்கு கல்வி நலனை கலன்னா கலனல்லால் கொடுத்துட்டாங்க. கலன் அப்படின்னா அணிகலன் அப்படின்னு அர்த்தம். அப்போ கற்றோருக்கு, படித்தவங்களுக்கு அந்த கல்வி தான் அழகு, அதை விட வேறு சிறந்த அழகு சேர்க்கக்கூடிய அணிகலன் வேறு எதுவும் கிடையாது அப்படின்றது தான் இந்த பாடலுடைய அர்த்தம், சரிங்களா? அப்போ இந்த பாடல் வரிகளை வச்சு தான் நம்ம இது குமரகுருபரர் நீதி எரி விளக்கம் அப்படின்ற நூல்லேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சோம். ஒன்றும் இல்லை, அதாவது ஜொல் வந்து மின்னுது, அழகாக இருக்குது, அதை விட சிறந்த அணிகலன் வேறு எதுவும் கிடையாது, அவ்வளோதான். அப்போ அது மாதிரி கற்றோருக்கு கல்வி தான் சிறந்த அணிகலன், அதை விட வேறு அழகு சேர்க்கறதுக்கோ இல்லை உயர்வுக்கோ வேறு அணிகலன் வந்து தேவை கிடையாது, வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த பாடலுடைய அர்த்தம். பொருள் குறுக்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். கலன் அப்படின்னா அணிகலன் அப்படின்னு அர்த்தம். கலன் அப்படின்னா அணிகலன், முற்ற அப்படின்னா ஒளிர அப்படின்னு அர்த்தம். இப்போ நூல்வேலை போகலாம், ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். இந்த குமரகுருபரர் வந்து பதினேழாவது நூற்றாண்டை சேர்ந்தவர். அவருடைய காலம் வந்து குமரகுருபரனுடைய காலம் பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் எழுதிய நூல்கள்லாம் என்ன அப்படின்னா, இந்த குமரகுருபரர் வந்து முருகன் அருளால் வளர்ந்தவர். அப்போது குமரகுருபரர் அப்படின்னா உங்களுக்கு வந்து முருகர் பெருமான ஞாபகம் வரணும், முருகனை ஞாபகம் வரணும். ஸோ அதை வச்சு தான் நமக்கு இந்த நூல்களுக்கான shortcut டை வந்து நான் கொடுக்க போகிறேன். அவர் எழுதிய நூல்கள்லாம் பாருங்கள். கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலா வள்ளி மாலை, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். இப்போ குமரகுருபரர் அப்படின்னா உங்களுக்கு முருகப்பெருமான் ஞாபகம் வரணும். இப்போ கந்தர் கலிவெண்பா, கந்தா அப்படின்னு நம்ம யாரை சொல்லுவோம்? முருகனை தான் சொல்லுவோம். அப்போ கந்தர் கலிவெண்பா அப்படின்றது அவருடைய நூல்.
கைலை கலம்பகம், கைலை அப்படின்னா சிவபெருமான ரிலேட்டட். ஸோ அதை வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். கைலை கலம்பகம் அப்படின்னா முருகப்பெருமான். சகலகலா வள்ளி மாலை, வள்ளியை அவர் மணந்தவர், அதனால் சகலகலா வள்ளி மாலை, வள்ளிக்கு மாலை போட்டார் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சகலகலா வள்ளி மாலை. கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம் சொல்லிட்டேன். கைலை கைலாயம் அப்படின்னா சிவபெருமான ரிலேட்டடாக வரும். அப்போ சிவபெருமானுடைய மகன் முருகன், அதை வச்சு ஞாபகம் வச்சுங்க. கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம். சகலகலா வள்ளி மாலை, வள்ளிக்கு வந்து மாலை போட்டார், ஞாபகம் வச்சுங்க. சகலகலா வள்ளி மாலை. அடுத்து அவருடைய முத்து மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், அவருடைய அம்மா மீனாட்சி அம்மை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். முத்துக்குமாரசாமி, அதாவது குமாரசாமி, குமாரன் அப்படின்னா முருகன்னு அர்த்தம். அப்போ குமாரசாமி அப்படின்னா முருகன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. பிள்ளை தமிழ் அப்படின்ற வார்த்தை வந்திருந்தால் அது குமரகுருபரர் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு வந்து நூல்களை வந்து நம்ம எளிமையாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். அப்போ இந்த நூல், இப்போ நம்ம பார்த்த இந்த பாடல் வந்து எந்த நூல்லேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா நீதிநெறி விளக்கம் அப்படின்ற நூல்லேருந்து எடுத்திருக்காங்க. சரிங்களா? நீதிநெறி விளக்கம் ஞாபகம் வச்சுங்க, குமர குருபரர். அதாவது இது ஏன் நீதிநெறி விளக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா மக்களுக்கு தேவையான நீதிகளை இந்த பாடலில் சொல்கிறதுனால இதை நீதிநெறி விளக்கம் அப்படின்னு சொல்கிறோம். கடவுள் வாழ்த்து உட்பட, அதனால தான் ஒன் not two plus அப்படின்னு போட்டிருக்கேன். அப்போ ப்ளஸ் அப்படின்னா அதோட கடவுள் வாழ்த்து சேர்ந்து வருது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ கடவுள் வாழ்த்தோட நூற்றி ரெண்டு வெண்பாக்கள் இருக்குது. அதில் நமக்கு பதிமூன்றாவது பாடல் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கடவுள் வாழ்த்தோட நூற்றி இரண்டு வெண்பாக்கள் இருக்குது, அதில் பதிமூன்றாவது பாடல் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ இதை நம்மளாம் பார்த்தோம் இல்லையா, இதெல்லாம் வந்து சிற்றிலக்கியம். கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, இதெல்லாம் வந்து சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இவர் தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கும் பல சிற்றிலக்கியங்களை படைத்துள்ளார், அவற்றுள் சிலவாகும் அப்படின்றத இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சரி, அடுத்து புத்தக பயிற்சி பார்க்கலாம். இங்கே ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. கல்வி கரையில் கற்பவர் நாள் சில அப்படின்னா நாலடியார். இது வந்து exams இல் வந்து கேட்டிருக்காங்க. கல்வி கரையில் கற்பவர் நாள் சில அப்படின்னா நாலடியார், ஞாபகம் வச்சுங்க. ஓகே, கற்றவருக்கு அழகு தருவது என்னது? கல்வி. கலன் அல்லால் அப்படின்னா கலன் கூட்டல் அல்லால். ஓகே, அதுக்கடுத்து புத்தியை தீட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.